ஆரோக்கியமான நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்கானிக் லிவிங்கின் ஆரோக்கியமான வணக்கங்கள். நாம் எந்த ஒரு செயலையும் 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக செஞ்சோம் அப்படின்னா அதில் வெற்றி காணலாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சித்த மருத்துவர்கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா அவங்க கொடுக்குற மருந்துகளை நாம் 48 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட சொல்லுவாங்க. ஏன் அந்த 48 நாள்? அதை பற்றின முழு விவரங்களை இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Organic Living YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வந்துட்டுருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது மதம் சார்ந்த விஷயம் அல்ல, அறிவியல் சார்ந்த அற்புதமான உண்மை. சூரியன்ல இருந்து வெளிப்படுற கதிர்வீச்சுக்கள் சூரிய ஒளியா நம்மளை தொடுறத நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் பூமியை சுற்றில் இருக்கிற கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள்ல இருந்து வெளிப்படுற கதிர்வீச்சுக்களும் நம்ம மேலே விழுகுது. எப்படி அந்த சூரிய ஒளி மூலமா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் பயன்பெற்று வாழுதோ அதே மாதிரி தான் கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள்ல இருக்கிற கதிர்வீச்சுகளும் நம்மோட தொடர்புலேயே இருக்குது. இப்படி நம்மளை வந்தடைகிற கதிர்வீச்சு ஒளிகளுக்கு சொந்தமான நட்சத்திர கூட்டங்களையும் கோள்களையும் 12 ராசி நட்சத்திர கூட்டங்களாகவும் 27 நட்சத்திர கூட்டங்களாகவும் 9 கோள்களாகவும் நம் முன்னோர்கள் அப்பயே கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க, வகைப்படுத்தியும் வச்சிருக்காங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்கு உரியது அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான மறைக்கப்பட்ட அறிவியல் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் பர்டிகுலர் நட்சத்திரத்திலிருந்து வர கதிர்வீச்சு நம்மளை வந்து சேரும். ஒரு வருஷத்தில் எந்த நாளை எடுத்துட்டாலும் சரி, அந்த நாள் தொடங்கி சரியாக 48 நாள் வரைக்கும் அந்த 9 கோள்கள், 27 நட்சத்திர கூடங்கள், 12 ராசி நட்சத்திரங்கள்லேருந்து வர கதிர்வீச்சு நம்மளை வந்து சேரும். சரி, இந்த 3 காரியங்களையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 48 வந்துடும். இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு செயல்களுமே சூரியன்ல இருந்து வர கதிர்வீச்சுனால தான் அப்படின்றது அறிவியல் சார்ந்த உண்மை. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சூரியனை முதற் கடவுளாக வணங்கினாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துட்டாலும் அதை தொடர்ச்சியாக 48 நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி கைகூடும். இன்னும் இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா let's try, நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தோட முக்கியமான விஷயம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.